இஸ்ரேலுக்குள்ள இருக்க ட்ரெஷர்ஸ் எல்லாம் நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க. அந்த டெட் சி ஒண்ணு போதும்,
அவ்வளோ மினரல்ஸ் இருக்கு,
அவ்வளோ மினரல்ஸ் அது உள்ள அதுல புதஞ்சு கிடக்குதாமா. அந்த ஒரு சி மட்டும் ஒரு நாட்டுக்கு கிடைச்சிட்டா, ஏதாவது ஒரு கஷ்டப்படுற நாட்டுக்கு கிடைச்சிட்டா அந்த நாடு வல்லரசா மாறிடுமா.
ம்.
அந்த அளவுக்கு ட்ரெஷர் அது உள்ள இருக்கு.
அவ்வளோ வெல்த் இருக்கு.
ஆமா, சமீபத்துல இஸ்ரேலுடைய பார்டர், லெபனான் பார்டர்ல ஒரு இது கிடைச்சிருக்கு. பொதுவா நம்ம ஆயில பேஸ் பண்ணி தானே இருக்கிறோம், க்ரூட் ஆயில பேஸ் பண்ணி தானே இருக்கிறோம்.
ம்.
எல்லா நாடுகளும் அந்த ஆயில் வச்சிருக்கிற நாடுகள்லாம் ஆயில் இல்லாத நாடுகளை அதை பேஸ் பண்ணி தானே கண்ட்ரோல் பண்றாங்க. ஓபெக் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம்.
ஆனால் இஸ்ரேல் மட்டும் எல்லாமே கேஸ்ல ஓட்டுது.
ம்.
அவங்க ஆயில நம்பல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த லெபனான் பார்டர்ல அவங்க அந்த சைட்ல 3000 வருஷத்துக்கு தேவையான நேச்சுரல் கேஸ் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு.
ஸோ அவ்வளோ ட்ரெஷரையும் அங்கே.
அங்க வச்சிருக்காரு ஆண்டவர். இந்த லேண்டு மோர் தென் 1900 இயர்ஸா அவங்களுடைய மத்தவங்க கையில இருந்துச்சு. ஒருத்தருக்கு கூட அதுக்குள்ள இது இருக்குன்னு தெரியாது. இவங்க வராங்க, எல்லாத்தையும் ஆண்டவர் எடுத்து கொடுக்குறாரு. நீங்க ஜாஃப்னா ஆரஞ்சு கேள்விப்பட்டிருப்பீங்க, அவ்வளவு டேஸ்டான ஆரஞ்சு. ஜாஃப்னா ஆரஞ்சு வந்து இஸ்ரேல் ப்ராடக்ட்.
ம்.
ஏன் அதை உங்களுக்கு சொல்றேன்னா, ஒரு ஆரஞ்சுக்கு எத்தனை லிட்டர் தண்ணி தேவை? ஒரு பாலைவனத்துல எப்படி ஆரஞ்சு நீங்க கொண்டாடுவீங்க? உலகத்துல இருக்கிற மொத்த பேருடைய கண்ணுமே இப்ப இஸ்ரேல் மேலதான் இருக்கு. இன்னைக்கு இஸ்ரேல் வந்து இந்த அளவுக்கு இருக்கு, கொள்ளையடிக்கிற இடத்துக்கு அது வந்துருச்சு. இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு ஏதோ ஒருத்தருக்கு அடிமையா போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு அதை அடிமைப்படுத்துகிற அந்த நாடு வல்லரசா மாறிடும்.